ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our VeetuThalaivi channel. இன்றைக்கி நியூ இயர்க்கு நேற்று போட்ட கோலம், அதாவது நம்ம ஈவினிங் தானே கோலம் போடுறோம். அதனால் நியூ இயர் அன்றைக்கி இன்றைக்கி ஒரு சூப்பராக பச்சை பசேல்னு பசுமையாக ஒரு கோலம் போடணும். நாடு, மக்கள், நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் செழிப்பாக இருக்கணுன்ட்டு இன்றைக்கி சிம்பிளாக சூப்பராக க்ரீன் கலரை மட்டுமே எடுத்து வச்சு இன்றைக்கி ஒரு கோலம் போட்டாச்சு. அந்த கோலம் எப்படி போடுறதுன்னு அப்படியே பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார் போட தெரியும் அப்படின்னா ஸ்டாரை வச்சு கூட இந்த கோலத்தை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த கோலத்தில் நான் இன்றைக்கி ஒரு ட்ரிக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் மெஷர்மெண்ட்டுக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்த்தீங்களா என் ஹஸ்பண்ட் எப்படி நக்கல் அடிக்கிறாருன்னு. அடுத்தது இதுதான் நான் சொல்ல போகிறேன்னு தெரிஞ்சிட்டு அதை அவர் சொல்லி காட்டிகிட்ருக்கார். பாரதி பாலா சிஸ்டர், கணேஷப்பா வாகனம் யானைக்குட்டி கோலம் சூப்பர். யானைக்கு கலர் தத்ரூபமாக இருக்குது. குருவி பலூன் சூப்பர். யானைக்குட்டி பையனை பார்த்துக்கிட்டே இருந்தேன் சிஸ்டர், ரொம்ப பிடிச்சிருக்கு கோலம். எல்லாருடைய கோலமும் சூப்பராக இருக்குது. எல்லாருமே எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்க பாரதி பாலா சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாரதி பாலா சிஸ்டர், நார்மல் ஆகிட்டிங்களா? உடம்பு நல்லா இருக்கா? சித்ரா சிஸ்டர் சூப்பர் சூப்பர் சொல்லி ஹார்ட்டின் கொடுத்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொன்ன சித்ரா சிஸ்டருக்கு thank you. Mugil, wow கோலம் சூப்பர். தினமலர் கோலப்போட்டி மதுரையில் நடந்தால் இன்ஃபர்மேஷன் கொடுங்க. எனக்கும் ஆசை தான் சிஸ்டர். ஏன் இத்தனை நாளாக இன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்கன்னு புரியலை. நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை. உங்கள் யாருக்காவது இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு எனக்கு முன்னாடி கிடச்சிதுன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்லணும். ஜோதிமணி ஜோதி சகோ, யானை பலூன் கோலம் சூப்பர் சகோ, கலர் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த ஜோதிமணி ஜோதி சகோவுக்கு thank you. Sudhakumar, இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you sister, உங்களுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புவனா யுவஸ்ரீ, யானை சூப்பர் சொன்ன புவனா யுவஸ்ரீ சிஸ்டருக்கு thank you. Devi Thirumurugan, சூப்பரோ super, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you sister, happy new year sister. Arun Gowri sister, happy new year Mugil sister, VeetuThalaivi families. Thank you so much Arun Gowri sister. சூப்பராக நேற்று வந்து கோலம் போடணுன்னு பிளான் பண்ணியிருந்தீங்க. மழை பெஞ்சு உங்களோட பிளான்ஸ் எல்லாத்தையும் கெடுத்துட்டுன்னு நினைக்கிறேன். ஆனாலுமே நீங்கள் வந்து மழையே பேஞ்சாலும் விடாது மழை அடாது மழை விடாது பெஞ்சாலும் வந்து சின்ன கோலமாவது போட்டு அழகாக நேற்று நியூ இயரை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இந்த வருஷம் எந்த வருஷத்தும் இல்லாத விட சூப்பராக சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். புவனா யுவஸ்ரீ அக்கா சூப்பர் சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்காங்க. அக்கா சூப்பரா, அக்கா போட்ட கோலம் சூப்பரா? சிஸ்டர்கிட்ட கேட்கணும். புவனா யுவஸ்ரீ சிஸ்டர் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மு அணி, எனக்கு டிராயிங் அவ்வளவு வராது, உங்கள் யானைக்குட்டி சூப்பர் சிஸ்டர். அம்மு அணி சிஸ்டர், எனக்குமே டிராயிங் வந்து பர்ஃபெக்டாலாம் பண்ண தெரியாது. ரொம்ப நாளாக நான் வந்து டிராயிங்கே பண்ணலை. அதனால தான் நானுமே வந்து ஃபோன் பார்த்து தான் நேற்று ஃபஸ்ட்டு டிராயிங் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் கலரிங்லாம் நம்மளோட சாய்ஸ் தான் கொடுத்தது. Jeeva sister, happy new year அக்கா, கோலம் சூப்பர், லவ் you அக்கா. லவ் யூமா, ஹாப்பி நியூ இயர்மா.
ஜெயந்தி சிஸ்டர், நான் கோலம் நல்லா போடுறேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, அதற்கு காரணமே நீங்கள் தான், ரொம்ப நன்றி சிஸ்டர். ஹார்ட்டின் கொடுத்து யானை கோலம் super sister, thank you so much sister. இந்த மாதிரி 3D கோலம் ட்ரை பண்ணுங்கள், இன்னும் சூப்பராக வரும். உங்களுக்கு வந்து வளைவு சுழிவாக நெளிவாக போட தெரிலன்னு கவலைப்பட வேண்டாம். ஓகே, நேற்று நியூ இயருக்கு உங்களுக்குலாம் என்ன நியூ இயர் கிஃப்ட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது சின்னதாக குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ரொம்ப பெரிய நமக்கு பிடிச்சவங்கள்ட்டேருந்து சின்னதாக கிடைக்கிறது பரிசு, நம்ம நினைக்காதப்போ கிடைக்கிறது வந்து சர்ப்ரைஸ் தானே. அப்படி நேற்று எனக்கு கிடைச்ச சர்ப்ரைஸ் தான் என்னோடய தலையில் இருக்குது. நியூ இயருக்கு என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பூ வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துச்சு, நேற்று ஏதாவது குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் ஏதாவது கிடச்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் அதை வந்து எல்லார்கிட்டையும் அதை ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கலாம். இந்த கோலத்தை பாருங்களேன், இது வரைக்கும் கோலம் போட்டுட்டு இருந்தேன்னா வந்து கேட்டாங்க, என்னம்மா இன்னைக்கு கோலம் சிம்பிளாக இருக்குது அப்படின்ட்டு ராதாண்ணா வந்து கேட்டாங்க. பாருங்க, நான் வெயிட் பண்ணுங்க, நான் கோலம் எண்டில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தேன். நான் தான், வேறு யாருக்கும் தெரியாது இல்லையா. கோலம் வந்து இன்றைக்கும் நிறைய பேர் வந்து ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. கடையில் கோலம் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் நமக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் புதுசு புதுசாக கிடைக்கிறாங்க. கோலம் பார்க்க வர்றவங்க எல்லாம் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு என்னம்மா ஜென்ஸ் நிறைய அண்ணாக்கள் தான் வந்து என்னம்மா இது எதுக்குமா வீடியோ எடுக்கிற, சொல்லுமா உன்னோட சேனல் பேரை சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை என்ன ஏதுன்னு விசாரித்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீட்டில் போய் பொறுமையாக உட்காந்து பார்க்குறதுக்கு. எப்படிம்மா ஸ்டிக்கர் டெய்லி இந்த வார்த்தையை கேட்டுறேன், இது என்னம்மா அச்சடித்த மாதிரி இருக்குது ஸ்டிக்கரு அப்படின்னு திரும்ப திரும்ப நான் சொல்கிறதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து இதை தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி கோலம் போட்டிங்கன்னா உங்களையும் பார்த்து எல்லோரும் இப்படி தான் கண்டிப்பாக கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளான கோலம் தான், பட் 3D எஃபெக்டில் அதை எவ்வளோ ஹைஃபையாக எவ்வளோ எஃபெக்டிவாக மாற்றுறோம் அப்படிங்கிறது தான் இந்த லைன்ஸ் தான். இவ்வளோ சிம்பிளான கோலத்தை போட்டு எவ்வளோ கிராண்டான நல்ல பேர் வாங்கிடலாம்ல. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செல்வி சிஸ்டர், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் மகளே. ஆனை முகனின் பலூன் விற்பனை அமோகம் அற்புதம். எங்களைப் போல் குருவியும் ஆணை மேல் அமர்ந்து ஆனந்தமாய் ரசிப்பது இன்னும் அருமை. ஆஹா, கோலத்தை எவ்வளோ அழகாக ரசித்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். Super super sister, thank you. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் sister. Rajeswari sister, elephant super சொன்னதுக்கு நன்றி. MS இதை நான் படிக்க மாட்டேன். Durga sister, happy new year முகிமா. Thank you Durga sister, உங்களுக்கும் happy new year wishes. Diva Krishi, நம்ம திவானி சிஸ்டர், அழகாக இருக்குது சிஸ்டர் உங்கள் கோலம். லாஸ்ட் இயர் நம்ம சேனலில் நீங்கள் போட்ட கோலம் பார்த்து தான் நான் போட்டேன், ரொம்ப thanks sister சொல்லியிருக்கீங்க. திவானி சிஸ்டர் ரொம்ப சூப்பராக ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக போட்டிருந்தீங்க. நிறைய பேர் 3D try பண்ணுங்கள். 3D கோலம் வந்து ரொம்ப எஃபர்ட் எடுத்து போடணும்னு அவசியம் இல்லை, பட் ஸ்ட்ரைட் லைன்ஸாக போட்டாலே உங்களுக்கு 3D கோலம் சூப்பராக வந்துடும். ரொம்ப பர்ஃபெக்டாக கோலம் போட தெரிஞ்சவங்க மாதிரி காட்டிக்கலாம் 3D கோலத்தை. வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன் கண்டிப்பாக. திவ்யா கிரியேஷன்ஸ்லேருந்து சூப்பர் சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க, thank you sister.
Durga sister, overall drawing sister, but amazing and colour combination nice, good sister. Mugila sister, I am Durga. தெரியுதே சிஸ்டர், நீங்கள் சொல்லாமலே எனக்கு தெரியுது. Thank you sister. Karthi Karthi super அக்கா. சரண்யா கார்த்தி தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. கயல்விழி சிஸ்டர் சூப்பர் அக்கா, ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்கீங்க. ஹாப்பி நியூ இயர்மா கயல்விழி. புவனா your sister happy new year அக்கா. புவனா சிஸ்டர் இதோட இன்றைக்கி பாருங்கள் 3 கமெண்ட் பண்ணியிருக்காங்கம்மா புவனா யுவஸ்ரீ சிஸ்டர். யஷு குட்டிக்கும் happy new year wishes. Ramalingam bro சூப்பரோ super அக்கா, சொல்ல வார்த்தைகள்லே ரொம்ப ரியலாக இருக்குது அக்கா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டின்னு ரோஸ்லாம் கொடுத்த தம்பிக்கு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஜாஃப்னா தங்கம் யானைக்குட்டி அழகுக்கா, திருஷ்டி சுற்றி போடுங்க அக்கா. திலகம் அம்மா ஏன் மதுரை வந்துட்டு அக்கா பார்க்காம ஓடுறீங்க? வந்தாங்க, 2-3 டைம் வந்தாங்க, தேருக்கெலாம் வந்தாங்க. வந்து அங்கே ஹோட்டலில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு போயிட்டாங்க. கேட்டால் நான் வந்து நிறைய பேர் என் கூட வந்திருந்தாங்கம்மா, அதனால தாம்மா வர முடியல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. ஜாஃப்னா கேளுமா என்னன்னு. Rajeswari sister hi sister, happy new year. Happy new year sister. Suryachalam நீ போட்ட கோலத்தை போட்டு போட்டு போட்டேன் அம்மா, எல்லாரும் வித்தியாசமாக இருக்கிறது என்று சொன்னார்கள், அந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். சூப்பர்மா, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள், போட்டு எனக்கு அனுப்பி விடுங்க. சுதாகுமார் நான் கோலம் நல்லா போடுறேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, அதற்கு காரணம் உங்களுடைய 3D கோலம் தான். கலர் கொடுக்காதும் உங்களை பார்த்து தான். கோலப்பொடி ஆர்டர் போட்டு இன்னும் வீட்டுக்கு வரலை, வந்தவுடன் அதில் கோலம் போட்டு அனுப்புகிறேன். இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு கோலம் அனுப்ப முடியலை, ஃபாலோ கொடுத்துட்டேன் உங்களுக்கு அனுப்புங்க சிஸ்டர், நான் அக்செப்ட் பண்ணேன்னா வந்துடும் சிஸ்டர். கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைன்னா உங்களோட கோலத்தை நான் பார்த்தேன் என்றைக்கு பார்க்குறேனோ அன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு நான் இதில் நம்மளோட சேனலில் போட்டுடுறேன். Ramalingam bro happy new year அக்கா. ஹாப்பி நியூ இயர் தம்பி, உங்களுக்கும் உங்களோட குடும்பத்தார் அனைவருக்குமே ஹாப்பி நியூ இயர் விஷஸ். அப்புறம் நம்ம குட்டி கோவில், நம்மளோட விநாயகர் கோவிலில் வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டிருந்தோம். அது ஆல்ரெடி நம்ம போட்ட கோலம் தான், ரங்கோலி கோலம், 3D rangoli. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, நியூ இயர் விஷஸும் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்கும் வந்து மொத மொத நான் போகிற வீடியோ விநாயகரை காட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விநாயகர் வீடியோவை ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணேன். Durgadevi sister happy new year, கோலம் சூப்பர், சிவாய நம்ம. Thank you, thank you sister, உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். அடுத்து சித்ரா சிஸ்டர் அருமை காலை வணக்கம், இந்த ஆண்டில் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்கன்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க. Thank you sister, உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Bharathi Bala sister happy new year sister. Pillaiyar கோவிலில் கோலம் போட்டு இருக்கிறது ரொம்ப பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் சிஸ்டர், எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கரெக்டாக கோலம் போட்டு முடிச்சு 12 o'clock நல்லா இருந்து பூஜை சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோம். திலகம் அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன் சொல்லியிருக்கீங்க, நன்றிம்மா. Malini sister happy new year முகிமா, கணேசா சரணம், <laughs> சூப்பர்மா. கார்த்தி கார்த்தி சூப்பர், இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Selvi sister super, thank you, thank you sister. Selvi sister super, happy new year சொல்லியிருக்கீங்க, thank you sister. திலகம் அம்மா அருமை சொல்லியிருக்கீங்க, thank you so much sister. இன்றைக்கி கோலம் எப்படி இருக்குது? 3D எஃபெக்டில் வேறு லெவலில் இருக்கா? சும்மா ஸ்டார் போடுறதுக்கும் இந்த ஸ்டார் எப்படி சூப்பராக தெரிவாங்க. Colour combination is very must. Same family colour மட்டும் எடுங்க, அப்போ தான் அந்த கோலம் சூப்பராக இருக்கும்.
நம்ம செல்லக்குட்டியோட ஒரு செல்ஃபி எடுத்தால் தான் நமக்கு ஒரு சந்தோஷமே. நல்லா இருக்குல்ல, அழகாக இருந்தது. அவனை அப்படியே அங்கேயே கடையிலேயே விட்டுட்டு வீட்டுக்கு வரவே மனசில்லை. அச்சோ செல்லத்தை விட்டுட்டு போகிறோமே அப்படி தான் இருந்தது. நிவேதிதா சிஸ்டர் நியூ இயருக்கு நல்ல வேலும் மயிலும் போட்டிருக்கீங்க, அழகேல். இப்போ பாருங்கள் அன்னப்பறவை. நம்ம திவானி சிஸ்டர் இன்றைக்கி போட்ட கோலம் சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக வளைவு நெளிவாக அதோட கழுத்தெல்லாம் ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க திவானி சிஸ்டர். செம்ம செம்ம செம்ம. இது தீபா அக்காவோட கோலம். நம்மளோட கலர்ஸ் பொடியில் தீபா அக்காவோட அழகான கை வண்ணத்தில் சூப்பராக ஜொலிக்குது. சூப்பர் தீபாக்கா. அம்மு அணி சிஸ்டரோட நம்மளோட 3D கோலம் சூப்பராக இருக்குது சிஸ்டர். வெள்ளிக்கிழமைங்கிறதுனால தாமரை எக்ஸ்ட்ராவாக போட்டாங்களாம். நீங்கள் இவ்வளோ டெக்கரேட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக இருக்குது சிஸ்டர். இது கோலமே தாமரை மாதிரி தான் இருக்குது சிஸ்டர். சரண்யா கார்த்தி சிஸ்டர் வந்து இன்றைக்கி யானை கோலம் போட்டிருக்காங்க. என்ன எல்லாரும் கேட்டாங்க, யானை போட்டிருக்கியம்மா, யானை தண்ணியில் நிற்கிற மாதிரி போடலாம்ல அப்படின்னு என்ன எல்லாரும் கேட்டாங்க. நான் போடலையே அப்படின்னு ஃபீல் பண்ணேன். அதை நீங்கள் போட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்து செல்வி சிஸ்டரோட 3D கோலம் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. Thank you so much. Gowri sister சிம்பிளாக நீட்டாக ஒரு கலர்லேயே அழகாக போட்டிங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு நேம் டைப் பண்ணுற வேலையும் மிச்சம் பண்ணிட்டீங்க. கமெண்ட்ஸ் பண்ண கோலம் பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டாட்டா பாபாய், see you. நாளைக்கு ஒரு புது கோலத்தோட சூப்பராக உங்க எல்லாரும் மீட் பண்ணுறேன். பாய்.